வணக்கம் மக்களே, you are வாட்சிங் inandoutcinema with me Divya. இவர் இப்பெல்லாம் எது பண்ணாலும் கான்ட்ரவர்சி, எது பண்ணலனாலும் கான்ட்ரவர்சி, ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நெகட்டிவான கமெண்ட்ஸே வந்து வாங்கிட்டு இருந்தாரு நம்ம அஜித் சார். ஆனா அதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அஜித் சாரோட ஃபேன்ஸ்லாம் vidamuyarchi படத்தோட அப்டேட்டுக்காக வந்து வெறித்தனமா வெயிட் பண்ணிட்டு இருந்தாப்ப யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி vidamuyarchi படத்துல இருந்து நம்ம அஜித் சார் அண்ட் ஆரவ் இவங்க ரெண்டு பேரும் பண்ண ஒரு பயங்கரமான ரிஸ்கியான கார் ஸ்டண்ட் சீக்வன்ஸை வந்து வீடியோவை ஷேர் பண்ணி அஜித் சாரோட ஃபேன்ஸுக்குலாம் வந்து பயங்கர ட்ரீட்டே கொடுத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுக்காக இன்னும் எவ்வளவு நாள் வேணா வந்து பாத்தீங்கன்னா vidamuyarchi படத்துக்காக வெயிட் பண்ணலாம், அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு அங்க வந்து ஸ்டண்ட் சீக்வன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தல ஃபேன்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல்ல வந்து அதை கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா vidamuyarchi படத்தோட ஷூட்டிங் வந்து முடிஞ்சுதா இல்லையாப்பா அப்படின்ற மாதிரி பல டாக்ஸ் வந்து போயிட்டு இருந்தது. இதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷனும் வந்திருந்தது. அந்த எலெக்ஷன்ல வந்து நம்ம அஜித் சார் வந்து ஓட்டு போட்ட வீடியோஸ்லாம் பயங்கரமா வந்து ட்ரெண்ட் ஆச்சு. சரி, ஓட்டு போட்டு முடிச்சாச்சு, எலெக்ஷனும் முடிஞ்சாச்சு, இதுக்கப்புறம் வந்து பேலன்ஸ் இருக்கக்கூடிய vidamuyarchi படத்தோட ஷூட்டிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தா இப்ப அகெயின் வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் மீண்டுமா அப்படின்ற மாதிரி நம்ம அஜித் சார் வந்து பைக் டூருக்கு கிளம்பிட்டாரு. ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு கோயிலுக்கு போயிருக்காரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு மாலை போடுற மாதிரி அந்த போட்டோஸ் எல்லாம் வந்து சோசியல் மீடியால பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அகெயின் வந்து பைக் டூரை ஸ்டார்ட் பண்ணிட்டாராப்பா இவரு அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு நடுவுல vidamuyarchi படத்தோட ஷூட்டிங் பேலன்ஸ் ஷூட்டிங் முடியுதோ இல்லையோ, அதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா இந்த அடுத்து அவர் பண்ணக்கூடிய குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங்கே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க போல அப்படின்ற மாதிரி அவரோட ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஆதங்கமா இருக்காங்க. இருந்தாலும் கண்டிப்பா vidamuyarchi படம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் ரிலீஸ் ஆயிடும், வேற லெவல்ல வந்து அந்த படம் இருக்கும் அப்படின்ற மாதிரி அஜித் சாரோட ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்ப்போட இருக்காங்க. நீங்க vidamuyarchi படத்துல வந்து என்ன மாதிரி விஷயங்கள்லாம் எதிர்பார்ப்போட இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்க்கு மறக்காம inandoutcinema subscribe பண்ணுங்க.